Sri Lucky Furnitures, Pallipalayam.
பீரோ, கட்டில் போன்ற பர்னிச்சர் பொருட்கள் சொந்த தயாரிப்பாளர். எங்களிடம் மாடல் ரேக் வகைகள் கிடைக்கும்.
அது நம்ம ஏ போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்.
சரி
ரெக்கார்டுல பதிவு பண்ணணும்
போட்டு சரி
சரி.
இல்லைங்களா?
பண்ணிக்கலாமா.
ஏன்னா எம்பி, மாநில உறுப்பினர் யாருன்னு தெரியணும்ல.
ஏசி வந்து அப்படியே போட்டோம் மேடம். நிர்வாக அனுமதி வந்தது அப்படியே போட்டோம்.
சரிங்கம்மா, போட்டுக்கலாம்.
இனிமேல் வேணும்.
நாங்க ரெக்கார்ட் பண்ணிக்கிறோம்.
ஓகே.
நோட்ல ரெக்கார்ட் பண்றோம். கையோட
நோட்ல மன்ற தீர்மானம் புத்தகத்தை போட்டு
தீர்மானத்தை ஏத்திக்கலாம்.
போட்டு
பதிவு பண்ணி தீர்மான புத்தகத்துல எங்களுக்கு கொண்டு வந்து
இது சில இது அவங்க பிரிண்டிங் மிஸ்டேக் தான்.
இல்ல, அதுக்காக தான் கேட்குறேன். அப்புறம் வந்து எல்லா வேலையுமே தொய்வாக தான் இருக்குது. ஒரு சில இது சொல்ல முடியுது, ஒரு சில ஒரு சில இதெல்லாம் சொல்ல முடியல.
இப்ப வந்தோடனே சொன்னாங்க அமருக்காரர் வர சொல்லி சொல்றாங்க. அவனை அந்த ஆளை கூட்டிட்டு வந்து பேசுறதுக்கு பேசாத இருக்கலாம். இதுக்கு மேல ப்ரெஷர் தான் ஏறும் என்னால.
இல்லைங்க, நீங்க கருப்பு வாசு வேண்டாம்னு சொல்லியிருந்தா இன்னைக்கு பள்ளிவிளை நகராட்சி நீங்க இந்த அளவுக்கு இருந்திருக்காது.
போட்டாச்சு.
சப்போஸ் கருப்பு வாசுக்கு நீங்க தண்ணியே கொடுக்கலனாலும் பழைய பைப்ல இன்னும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு தண்ணி வரும்.
இரு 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 இருங்க, ஒரு நிமிஷம் அம்மா, ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க. அதாவது என்னன்னா முப்பது வருஷத்துக்கு முன்னாடி போடுற பைப் எல்லாமே.
மத்த நகராட்சியில எடுக்கவே இல்லைங்க. நம்ம எடுத்துதாங்க குமாரபாளையம் நகராட்சியில இல்ல
யார் சொன்னா? நம்ம நேரத்துல இல்ல. ராசி இவரு ராசிபுரம், நாமக்கல் எல்லா பக்கமும் போட்டாங்க.
இருங்க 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 இருங்க
எடுத்து. ஆனா எவ்வளவு சிரமம்,
நீங்க ஆகாதவங்க சொல்றாங்க, நாங்க சொல்றோம் எல்லா பக்கமும் போட்டாங்க.
அம்மா இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க. இந்த சிரமத்தை நம்ம ஒரு மூணு மாசத்துக்கு மேற்கொண்டு இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
எவ்வளவு சிரமம்.
சிரமத்தை மூணு மாசம் மேற்கொண்டு தான் வேற வழி இல்லை.
நான் மூணு மாசம்
ஏன்னா இருங்க இருங்க
ஆமா, என்ன
ஒரு வருஷம் ஆகுதுங்க.
இருங்க இருங்க ஒரு நிமிஷம். ஒரு வருஷம் எப்படி மாட்டி பூசை போட்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகுமா?
வெளியே சொல்றோம், வந்து மூடி
போன பிப்ரவரி
இப்ப என்னன்னா ஒரு நிமிஷம் இருங்க. இதுல வந்து என்னன்னா உங்களுக்கு அவங்க வேலை வந்து அவங்க கொஞ்சம் தொய்வா பண்றாங்கிறத நம்ம கொஞ்சம் ஏத்துக்கலாம், அது ஒண்ணும் இல்லைன்னு சொல்லல. பட் என்னன்னா இந்த திட்டம் வந்து நாம வந்து தப்பாலாம் எடுத்துக்க முடியாது.
தப்பா, அதாவது வந்து இல்ல நீங்க தேவைன்னு எடுத்துட்டீங்க, சரி பரவாயில்ல, நீங்க தேவைன்னு எடுத்துட்டீங்க, அதை விடுங்க.
ஆனா திட்டம் கண்டிப்பா தேவை. பைப் லைன்
நல்ல நடந்து போகுது இல்லைங்கன்னா மக்களுக்கு தேவைன்னா இப்ப பழைய பைப்ல தண்ணி நல்லா தான் வந்துட்டு இருக்கு.
நாங்க தேவைன்னு எடுத்துக்கலீங்க, மக்களுக்கு தேவைன்னு எடுத்துட்டு இது என்ன வம்பா இருக்குது?
அதுக்கு தாங்கிட்டு இருபத்தஞ்சு வருஷம்,
இங்க பாருங்க, இருங்க இருங்க இருங்க,
எத்தனை பக்கம் அழைப்பீங்க?
அது இருபத்தஞ்சு வருஷம்
எத்தனை இருங்க
எத்தனை பக்கம் எத்தனை பக்கம் அழைப்பீங்க?
வரும் இன்னைக்கு. அந்த அதே மாதிரி அந்த மெயின் ரோடு இன்னைக்கு வேலை செய்யுது, நாளைக்கு வேலை. ஒவ்வொருத்தரும் கன்சீவா இருந்தா அபார்ஷன் ஆயிருப்பாங்க. என்னைக்கு அந்த வேலை ஆரம்பிக்கிறது சொல்லுங்க?
அக்கா, இங்க பாருங்க, நீங்க சொல்றது வந்து பத்து வருஷம் பிரச்சனை, இருபது வருஷம் இல்ல, நாற்பது வருஷம் பிரச்சனை. பத்தாயிரத்தி ஐநூறு கணக்கு இருங்க இருங்க, முடிச்சிடறேனே.
இருக்கட்டுங்க. ஏதாச்சும் ஒரு பக்கம் தண்ணி வராம இதாயிருந்தா கூட நீங்க எடுத்ததுக்கெல்லாம் சந்தோஷப்பட்டிருக்கலாம்.
இப்ப இருங்க இருங்க, இப்ப நீ கேள்வி கேட்குறீங்க, இருங்க,
நல்ல முறையா எல்லாமே போயிட்டு இருந்தது. இந்த கருப்பு ஓஸ் வந்து பள்ளியில இருபத்தொரு வாரமே நாசமா போய் கிடக்கு.
நான் நான் பேசிடுறேன். பத்தாயிரத்தி ஐநூறு கனெக்ஷன் போடுறோம். ட்ரைனேஜுக்குள்ள தான் எல்லா எழுபது பர்சன்டேஜ் ட்ரைனேஜுக்குள்ள தான் பைப் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம எடுத்து போகிறது பூராமே ஒரு நெடுரோட்டை எடுத்து போட்டுட்டு இருக்கோம். சில சங்கடங்கள் வரத்தான் செய்யும். ட்ரைனேஜுக்குள்ள குடிக்கிற தண்ணி இருங்க சுகாதாரமாக கிடைக்குன்னா இந்த ரிஸ்க் நம்ம எடுத்தாகும்.
எவ்வளவு பிரச்சனைங்க. நான் உங்களுக்கே அனுப்புறேன், பாத்தீங்க.
குடிக்கிற தண்ணி சுகாதாரமாக கிடைக்கணும், சுத்தமாக கிடைக்கணும்னா இந்த ரிஸ்க் எடுத்தாகும். மூணு மாதங்கிறது இன்னும் கொஞ்சம் முன்ன கூட ஆனாலும் நல்லா தண்ணி கிடைக்கும். ஒரு பத்து வருஷம் சேர்ந்து வாழலாம். அதை யோசிக்கணும்.
அதாவது ஒரு நிமிஷம் அம்மா, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. அதாவது ஜிஐ பைப் போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஜிஐ இத்து போய் அந்த தண்ணி நின்றுச்சு, அதாவது மோட்டர் நின்னதுக்கு அப்புறம் திருப்பி எல்லாம் அந்த மண்ணில் இருக்கிற தண்ணி ஒரு இது பண்ண பைப் தான் இறங்குது.
தண்ணி ட்ரைனேஜ் தண்ணி, ட்ரைனேஜ் தண்ணி.
திருப்பி அதே தான் பைப்ல வருது, அதே தான் மக்கள் குடிக்கிறாங்க.
ஆமாம், அதுதான் பிரச்சனை.
இப்ப இது வந்து அந்த பிரச்சனையை பூரா அவாய்ட் பண்ணலாம் ஒண்ணு முக்கியமான விஷயம்.
இது ஒரு முப்பது வருஷம் நடந்துகிட்டே இருக்கு.
ரெண்டாவது, ஃபிட், அதாவது நம்ம பணியாளர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, பைப் லைன் ஒர்க் பண்றவங்க, அவங்களுக்கு வேலைப்பளு மிக மிக குறைவு. ஏன்னா உங்க உங்க வார்டில் அன்னைக்கு ரெண்டு உடஞ்சு போயிருது, அவங்க வார்டில் ரெண்டு உடஞ்சு போயிருது, இவங்க வார்டில் ரெண்டு, அவன் எந்த வேலையை அட்டன் பண்ணுவான் யோசிச்சு பாருங்க. இதை போட்டுட்டா நம்மளுக்கு அந்த பிரச்சனை கொஞ்சம் ப- பிரச்சனை முடியுது.
ரெண்டாவது என்னன்னா மோட்டர் வச்சு கரண்ட் எடுத்து நீங்க சொல்றது ஏன்னா மக்கள் ரொம்ப ஆதரவு தெரிவிக்கிறாங்க.
என் வார்டுலயுமே அந்த பிரச்சனை, சுமதி வார்டுலயும் பிரச்சனை இருக்குது, இல்லைன்னு சொல்லல.
எங்க வீட்டுக்கு ஏன் போலி கேட்கறாங்க?
அன்னைக்கு காலையில ஏழு மணிக்கு போய் நின்று மத்தியானம் வரைக்கும் நின்று அந்த வேலையை முடிச்சு வந்தோம்.
அந்த போலி
அந்த டிச்சுக்குள்ளார அந்த சார் வந்து பைப் எடுத்து போடுறேன்னாரு, இன்னமும் எடுத்து போடல.
அதெல்லாம் எடுத்து போடுறாங்க.
அந்த கருப்பு போஸ்ட் அப்படியே தான் இருக்கு,
அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுட்டு அதை எடுத்து
அம்மா ஒரே நிமிஷம், அன்னைக்கு அம்மா இருங்க.
இன்னும் அப்படியே தான் இருக்கு.
அன்னைக்கு சுமதி வார்டில் பிரச்சனை, அவன் அந்த ஆளை கூட நான் கண்ணே பொண்ணுலாம் பேசல, நான் எப்படி பேசுறேன்னு அவங்களுக்கே தெரியும்.
இன்னைக்கு இன்னைக்கு எத்தனை எத்தனை பேர் டீம் செய்றாங்க?
இன்னுமே அப்படியே தான் இருக்குது. காமாட்சி கோயில்ல பாருங்க, குழி எவ்வளவு பெரிய குழி இருக்குது. நைட்டு நேற்று நைட்டு விழுந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. நான் அதான் சரி, அவங்க நம்ம எதுக்கு
பேசுங்க சார், சார் பேசுங்க.
அம், ராஜாங்கம் பதில் சொல்லுங்க.
பேசுறது? எத்தனை டைம் சொல்லுது? அன்னைக்கு வைஸ் சேர்மன்
என்ன பண்ணி கொடுத்துறேன்?
எதை கேட்டாலும் ஒரு சொல்ற நீங்க ஒரு நிமிஷம் இருங்க.
வந்து கேட்டாங்க.
எதை கேட்டாலும் நீங்க சொல்ற ஒரு நிமிஷம், எதை கேட்டாலும் நீங்க சொல்ற ஒரே பதில் பண்ணி கொடுத்துறேன்.
எப்ப பண்ணி கொடுக்குறேன்?
எப்ப பண்ணி கொடுக்குறேன் நீங்க மொத்தம் மொத்தம் எம்பி மேடம் இங்க பாருங்க, மொத்தம் உங்கள்கிட்ட எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை பேர் வேலை செய்யறாங்க, உங்களுக்கு ஏதாவது லிஸ்ட் இருக்குதா உங்கள்கிட்ட?
அதுதான் எப்பன்னு கேட்டா பள்ளிப்பண்ண முக்கில் அப்படிதான் அந்த பைப்பு ஒன்றரை மாசம் அவர் கேட்டா பொருள் இல்லைன்றாங்க.
அவங்க டெய்லி எத்தனை பேர் வர்றாங்க, எத்தனை பேர் ஒர்க் பண்றாங்கன்னு ஏதாவது நீங்க இல்ல ஒரு நிமிஷம், நீங்க அது எத்தனை பேர் வர்றாங்க ஏதாவது நீங்க அவங்கள்ட்ட கவனிக்கிறீங்களா?
நம்ம நகராட்சியில அந்த ஒரு பைப்பாவது அந்த பைப்
ஒரு பன்னெண்டு லீக்கேஜ் போடுங்க, ஒரு மூணு நாள் ஆகுது.
டீம் வேலை செய்யறதெல்லாம் விடுங்க, தினம் ஒவ்வொரு டீமுக்கு எத்தனை பேர் வேலை செய்யறாங்க, என்னென்ன ஒர்க் பண்றாங்கன்னு தினம் நீங்க ஏதாவது ஒரு போ- ஏதாவது போட்டு வாங்கினா மட்டும்தான் அவங்கள்ட்ட நம்மளால வேலை வாங்க முடியும்.
அன்னைக்கு அதுல எத்தனை பேர் வந்து விழுந்துட்டாங்க? ஒரு நாலு பேர் இன்னைக்கு காலையில ஆறு மணிக்கு போய் எட்டரை வரையும் அவர் வைஸ் சேர்மன் வந்திருக்கிறார்.
டெய்லி வாங்கி அவங்க என்ன வேலை செய்யறாங்கன்னு தெரியலையே.
யாரையும் விட மாட்டேன்ட்டாங்க. அன்னைக்கு சாலை மறியல் போராட்டம் நாங்க பக்கத்துல இருக்கிறோம்.
அன்னைக்கு பூரா குறுக்காடி பிடிச்சிட்டாங்க அன்னைக்கு வாக்கிங் போனவன.
அந்த அளவுக்கு பிரச்சனை ஆயிடுச்சு. மெயின் தடமா இருக்க ஸ்கூலுக்கு போற தடம்
அக்கா உண்மையில என்ன சொல்றேன்னா, இங்க பாருங்க, காலையில எட்டு மணி எங்க கூட ரவுண்ட் சொல்றாரு, காலையில பத்து மணி வரைக்கும் திட்டு வாங்கிட்டு தான் இருக்காரு.
இல்ல.
ஆனா அவங்ககிட்ட ஆள் இல்லை, இதான் உண்மை.
ஆள் இல்ல, நம்ம அவங்க கிட்ட சொல்ல முடியாது. ஜனங்கிட்ட போய் எப்படி நம்ம மக்கள்கிட்ட சொல்றது?
நீங்க ஆக்சுவலி உங்க ஓனர் வந்து மீட்டிங் அட்டன் பண்ண சொல்லுங்க, உங்க ஓனர் வர சொல்லுங்க சார்.
ஆள் இல்லைன்னு சொன்னாக்க எப்படி அவங்க ஏத்துக்குவாங்க?
சார் அவங்க ஓனர் வர சொல்லுங்க, அடுத்த மீட்டிங் உங்க ஓனர் வர சொல்லுங்க.
அடுத்த மீட்டிங் வர சொல்லிடலாம்.
இவங்க சம்பளத்துக்கு ஆச்சு, அவங்க என்ன பண்ண போறோம்?
இல்ல, அடுத்த மீட்டிங்ல இன்னைக்கு வர சொல்லிடலாம். அடுத்த மீட்டிங் பைப்பு ஒரு பைப்பு அந்த அளவுக்கு புள்ளியே இருக்குது. பைப்பு சரி பண்ணி
காலையில காலைல கூட்டம் மாடி பேசி வச்சிருந்தாங்கல்ல,
வெயில் காலம் தண்ணி சீக்கிரம் வரணும். அவங்களுக்கு நம்ம சொல்லிட்டு இப்ப அவங்களே திரும்ப நம்மளுக்கு சொல்ற மாதிரி ஆயிடுச்சு.
ஒரு அஞ்சு கம்ப்ளைண்ட் அட்டன் பண்ண உங்களுக்கு ரெண்டு நாள் ஆகுது. நீங்க எப்படி கிட்டத்தட்ட இருபத்தெட்டு கம்ப்ளைண்ட் எடுத்துருக்கோம்.
வேலை இல்ல, ஆள் இல்லாட்டி நீங்க எதுக்கு வேலை செய்றீங்க? ஆளே இல்ல, எதுக்கு வேலை செய்றீங்க? ஒன்றரை மாசம் கேட்டா பொருள் இல்லைங்கிறாங்க. ஒரு பைப்பு
ஏன் என் வாரில் உள்ள பைப் குழி பறிச்சுட்டு பைப் போட அப்படியே விட்டு போயிட்டாரு பாஞ்சு நாளா.
அதுதான் அது அந்த மாதிரி எப்படி இப்படி வேலை செஞ்சா எப்படி நம்ம பொதுமக்கள் எப்படி இன்ஜினியரிங்க கூப்பிட்டுக்கோங்க அப்பப்ப. அவங்க எப்ப வராங்க, வேலை செய்யறாங்கன்னு தெரியுமா?
வேலை இல்லை.
நைட் வந்து பறிச்சு போட்டு போயிடுறாங்க.
சொல்லுங்க, அந்த வீதியில எப்படி போவான், குழியில் விழுவுறதா, வீட்டுக்குள்ள எப்படி போ- இருங்க, பதினஞ்சு நாளா அப்படியே போட்டுருக்கிறீங்க.
அவங்க எங்க பறிக்கிறாங்க கூட கவுன்சிலர் தெரியுது இல்ல. ஒரு வார்டுக்குள்ள
இருங்கம்மா, நானே காலையில எந்திரிச்சு வந்தா மரம் நாளை வாரில் பறிச்சு வச்சிருக்காங்க இன்னைக்கு காலையில.
அப்புறம் யாருமே கேட்கல, யார் தான் இதை கேட்கறது?
ஏவாள்ல ஒரு பிரச்சனைங்கண்ணா, நைட்டோட நைட்டா பறிச்சுட்டாங்க.
யார் தான் இதை கேட்கறது?
நான் கவுன்சிலர் அந்த போறேன், அப்பதான் பறிச்சுட்டே கேக்குறேன், அப்பதான் கேக்குறேன்.
இருங்க, இதெல்லாம் இல்ல இதெல்லாம் இல்ல. ரெண்ட- ரெண்டாவது வார்டு கவுன்சிலர் வந்து விட்டா எனக்கு துப்பாக்கி எடுத்து சுட்டுடுவார் இருக்குது அவங்க. எனக்கு காலையில
அந்த மாதிரி ஒரு கவுன்சிலர்னு இருக்கிறாங்கன்னு ஒரு அதிகாரிங்களும் இருக்கிறாங்க.
ஒரு மாசமா போராடி
அவங்கள கூப்பிட்டு மென்டல் பண்ண சொல்லுங்க சொல்றதில்ல.
அவங்க அவங்க வீட்டுக்காரர் பார்த்தா வண்டியில வேகமா போயிடுறது
ஏன் இப்படி ஒரு கவுன்சிலர் மீண்டும் பைப்பு போடுவோம், நீங்க ரவுண்ட்ஸ் வந்திருக்கோம் சொல்லியிருக்கிறீங்க.
லேட்டு.
ஆனா மீண்டும்
சந்திரசேகர் சார், உங்கள்கிட்ட பல டைம் சொல்லிட்டேன், உங்களுக்கு செய்யறீங்களா இல்லையா?
இன்னமும் அந்த வேலையை செய்யல.
அந்த இடத்த சுத்தம் பண்ணி தண்ணி ஊற்றி.
வச்சிருக்காங்க சார்.
எப்ப அடிச்சிருக்காங்க?
இன்னைக்கு காலையில் இல்லை சார், இன்னைக்கு நைட்டு காங்கிரீட் போடுவாங்க.
இது ஏன் மன்ற கூட்டத்தில் வந்து பேசுனா நீங்க வைக்கிறீங்க?
இல்லை சார், காங்கிரீட் போடுறதுக்கு இல்லை சார், காங்கிரீட் காங்கிரீட்.
உங்களை பறிச்சே உங்களால பறிச்சுங்க, பண்ணி கொடுத்துருங்கள.
நானு அப்பவே
வழி இல்லை.
என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? என்ன ஒரு நடவடிக்கை எடுக்கவும் முடியாது.
சந்திரசேகர் சாரை கூப்பிட்டு கேட்டேன், ஏப்பா இந்த கவுன்சிலர்னு ஒருத்தர் இருக்கிறல்ல, எனக்கு என்ன சொல்லணுமில்ல.
நாலாவது மாசமா கேட்டுட்டு இருக்கேன். நாலு மாசமா இதே கேள்வி கேட்டுட்டு இருக்கிறோம், பதில் சொல்லிட்டே தான் இருக்கிறீங்க.
நீங்க அடிக்க உண்மைதான் உங்களுக்கு முடியும். என்ன பண்ண முடியும்?
எந்த நடவடிக்கையும் எடுத்த மாதிரி தெரியல.
அதாவதுங்க இவங்ககிட்ட வந்து இதான் இந்த தொடரில் அப்படி காலையில் தூங்கி வந்து ஏமாட பார்த்து வச்சிருக்காங்க. நான் எந்திரிச்சு வந்து பார்த்தா தெரியுது.
ரெண்டாவது வந்து எந்த கான்ட்ராக்ட் வேலையா இருந்தாலும் அது ஃபர்ஸ்ட் ஏன் இவ்வளவு தொய்வு நடக்குன்னா ஒருத்தருக்கே எல்லா கான்ட்ராக்ட் வேலையும் கொடுக்கறதுனால இவ்வளவு பிரச்சனை. பத்து வேலை பத்து அஞ்சு பேத்துக்கு கொடுங்க, பிரிச்சு கொடுங்க, வேலை சீக்கிரம் நடக்கும்ல.
ஒருத்தருக்கு
ஏன் ஒருத்தருக்கே எல்லா கான்ட்ராக்டும் நீங்க கொடுக்குறீங்க?
எந்த மாதிரி கொடுத்துருக்காங்க?
கொடுத்துருக்குறாங்க. நான் சொல்ல அதெல்லாம் சொல்ல விரும்ப மாட்டேன். எல்லா வேலையுமே நிறைய பேருக்கு உங்களுக்கு கொடுக்குறாங்க.
இருங்க இருங்க, மன்றத்தில் பதிவு கரெக்டாக பேசணும். எங்க கொடுக்குறா சொல்லுங்க முதல்ல.
ஏங்க பத்த யாருக்குமே நீங்க ஒரே ஆளுக்கே எல்லா கான்ட்ராக்டுமே நீங்க யாராருக்கு பிரிச்சு போட்டேன்னு சொல்லுங்க.
சொல்லுங்க, இப்போ இப்போ சொல்லுங்க சொல்லுங்க.
நான் நீங்க யாரை கொடுத்தீங்க நான் சொல்றேன்,
உங்களுக்கு வேணும்னா வீட்டில் உள்ள போய் வாங்கிங்க சார். அங்கே நம்ம கொடுத்துருவோம்.
அதை கொடுங்க. நான் யாராருக்கு நீங்க ஒரே ஆளுக்கு நீங்க கொடுத்துருக்கீங்க, எந்தெந்த வேலையை ஒருத்தருக்கே கொடுக்குறீங்கன்னு நான் சொல்றேன்.
ஒரே ஆள் கொடுத்த மாதிரி நீங்கள் பேசுங்க. ம் சரிங்க, கொடுங்க.
ஏன்னா பிரிச்சு கொடுங்க. நான் ஆரம்பத்திலேயே உங்ககிட்ட சொன்னேன், எனக்கும் உனக்கும் அவங்களுக்குலாம் இல்லை, பிரிச்சு கொடுங்க, சீக்கிரம் வேலை நடக்கணும். அப்பதான் நம்ம வார்டுக்குள்ள நாங்களும் போக முடியும்.
இருங்க அக்கா, உங்களுக்கு இருபத்தி ரெண்டு பாருங்க. ஒரே ஆளுக்கு ஒரே ஆளுக்கு முப்பத்தி மூணு டெண்டர் கொடுத்துருந்தாங்க.
எப்படி தெரியுங்களா திட்டுறாங்க?
இப்போ நான் தான் பிரித்து கொடுத்துருக்கேன். அந்த ஒரே ஆள் யாருன்னு நான் சொல்லட்டுங்களா உங்களுக்கு?
அது எனக்கு தெரியுங்க.
அதை ஆ அப்படி விடுங்க.
ஏங்க நான் இருக்கும்போது அந்த தவறு நடந்தாதான் நான் கேட்பேன். நான் அப்ப இருந்தேன்னா நான் அதை கேட்டிருப்பேன்.
அதுதான் நீங்க சொன்ன தவறுகளை திருத்தியாச்சு, இப்போ மாற்றி கொடுத்தாச்சு.
இப்ப நான் இருக்கிறேன், நான் கேட்கறேன். இப்ப நான் இந்த ஃபீல்ட்ல நான் இருக்கிறேன் கேட்கறேன்.
இப்போ பத்து பதினஞ்சு பேர் பிரித்து கொடுத்துருக்கோம்.
அந்த ஃபீல்ட்ல செல்வமும் இல்லை, நானும் இல்லை.
இல்லை அதுதான் நானும் இல்லை.
ஆ அதை தான் நான் சொல்றேன்.
இதுக்கு முன்னாடி முப்பத்தி மூணு டெண்டர் ஒரே ஆள் கொடுத்துருந்தாங்க. இப்போ மாற்றி பத்து பதினஞ்சு பேர் பிரித்து கொடுத்தோம்.
அந்த தவறு நடக்க வேணாம்.
அதான் நடந்தால் ஆதாரத்தோட தெரிவிங்க, பேசிக்கலாம்.
சீக்கிரமா கான்ட்ராக்டை கொடுத்து சீக்கிரம் எனக்கு வேலையை முடிச்சு கொடுங்க. எனக்கு மெயின் ரோடு இப்ப பண்டிகை வருது, பங்குனி மாசம் பண்டிகை வருது, எப்படிங்க நான் போறது வர்றது?
ஆதாரத்தின் அடிப்படையில் சொன்னால் பேசுகிறேன்.
அந்த மெயின் ரோடு எப்ப போடுறீங்க அது ஃபர்ஸ்ட் சொல்லுங்க எனக்கு. நீங்க
எந்த மெயின் ரோடுங்க? இந்த
அக்னிமாரியம்மன் கோயில் மெயின் ரோடு எப்ப ஆரம்பிக்கிறீங்க, எப்ப போடுறீங்க?
சொல்லிட்டு செஞ்சாங்க. எந்த வார்டு கவுன்சிலர்ட்டையுமே சொல்லலையே.
இல்லைங்க, நாங்க ரெண்டு நாளா இல்ல.
அதுதான் எந்த வார்டு கவுன்சிலர்ட்டையுமே சொல்லிட்டு செய்யறதே இல்லை.
ஆனா சொல்லிட்டு வார்டுக்கு வந்தா சொல்லிட்டு செய்யணுமே இல்லைங்களா?
இதை யார்கிட்டயுமே சொல்றது இல்லைன்னு தான் சொல்றேன். எந்த வார்டு கவுன்சிலர் இது வரைக்கும் சொன்னதில்லை.
அதே மாதிரி ஒரு பக்கம் வெடிச்சாங்கன்னா அதை மூடிட்டு அடுத்த பக்கம் அந்த
அவங்க அவங்க வராங்க, அவங்க அவங்க
நைட்டே வராங்க, பறிச்சு போட்டு போயிடுறாங்க.
வேலையை முடிச்சுட்டு அடுத்த பக்கம் அவங்கள செய்ய சொல்லுங்க. அவங்க பாட்டு நெடுவுக்கு இருக்கிற பைப் பூரா எல்லா பைப்பும் மே எடுத்துட்டு போறாங்க.
ராஜாங்கம், மொத்தம் நீங்க எத்தனை பேர் இருக்கிறீங்க?
சார், அவங்க தலைவர்கிட்ட சொன்னேன் சார், செல்வம்
ஏங்க ஒரு நிமிஷம் இருங்க. நீங்க ஒரு நிமிஷம் இருங்க. நீங்க அவர் சொன்னாங்கிறீங்க.
சார்.
சரி, என் வார்டில் ரெண்டு மூணு வார்டில் பறிச்சு அகராத்தில் பறிச்சீங்களே, யாருக்கு நீங்க தகவல் கொடுத்தீங்க?
சார், நீங்கள் நேற்று சொன்னீங்க சார்.
இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. யாரு தகவல் சொன்னீங்க? நாலாவது சரியில்லைன்னு சொன்னீங்களா? யார் வார்டுக்கு நீங்க இது வரைக்கும் தகவல் கொடுக்கல. நான் பேச ஆரம்பிச்சா நிறைய பேசி போடுவேன், புரியுதா? அவர் கேட்டதுக்கு மரியாதையை பதில் சொல்லுங்க.
இந்த சமாளி ரோட்ல கருப்பு போட்டு இப்ப எவ்வளவு நாள் ஆகுது? மூணு மாசத்துக்கு மேல ஆகுதுங்களா? இன்னும் அந்த சாயப்பட்ட பைப்ல தண்ணியே வரல, நல்ல தண்ணி. நான் எல்லா பைப்பும் லீக் ஆகுது, தண்ணி வருது.
நீங்க பண்ற பிரச்சனைக்குங்க, அதாவது நீங்க உங்களோட வேலையோட இதுல வந்து அதாவது கவனக்குறைவால மக்கள்கிட்ட பதில் சொல்றது மன்ற உறுப்பினர்கள் தான் பதில் சொல்றாங்களே ஒழிய நீங்க இல்ல, புரியுதுங்களா? முதல்ல அதை நீங்க கருத்தில் எடுத்துக்கங்க.
அவங்க ஏன் தண்ணி வரி வந்து வாங்குறாங்கல்ல, எங்களுக்கு தண்ணி விட வேண்டியதானே? எங்களுக்கு தண்ணி நாங்க எவ்வளவு நாளைக்கு பாக்குறது? மூணு நாலு மாசம் ஆகுது எங்களுக்கு தண்ணி வந்து. எங்களுக்கு சரி பண்ணி விடுங்க. அன்னைக்கு சரி பண்றேன்னு வந்துட்டு மரத்துக்கடியை தூக்கிட்டு போறாங்க. தூக்குறவங்க எதுக்கு அந்த வேலைக்கு வரணும்?
அது எது எதுக்கு சார் இது?
வந்து ரெண்டு நாளா வந்து மரத்துக்கடியை தூக்கிட்டு போயிருக்கிறாங்க.
என்ன சார்?
தூக்குறவங்க எதுக்கு அந்த வேலைக்கு வரணும்? நீங்க அந்த வேலைக்கு அவங்க
நீங்க ஆளு
அப்பா கேக்குற கேள்வி கரெக்டா பதில் சொல்லு.
எதுக்குண்ணா வரணும்? நீங்க எதுக்கு அந்த மாதிரி ஆளுங்களை விடுறீங்க?
சார், எங்க எங்க அந்த சமாதி
அந்த ப- சமாதி ரோட்லைங்கண்ணா பைப்பு சரி பண்றேன்னு வந்தாங்க.
சமாதி ரோட்டில் தாழ்வு தானே? வயசான
வந்தவங்க பை சம
கே நீங்க வந்து காதுல சிரிச்சுக்கிட்டு பேசக்கூடாது.
மேடம் போன இல்லை மேடம், போன வாரம் வந்து வச்சிருந்தேன் மேடம்.
கேக்குறத ஒழுங்கா கேட்கல.
ஆனா நான் மூணு மாசமா சொல்லிட்டு இருக்கிறேங்கண்ணா.
அம்மா இருங்கப்பா ஒரு நிமிஷம்.
நீங்க போன வாரம் போன வாரம் இப்படியே தான் சொல்லிட்டு
அம்மா
அம்மா
இருக்குது.
கவுன்சிலர் அம்மா ஒரு செகண்ட் நில்லுங்க.
சார் ஒரு நிமிஷம்
தண்ணி வர மாட்டேங்குது.
அம்மா கவுன்சிலர் அம்மா ஒரு நிமிஷம் நில்லுங்க.
கேட்கறாங்க.
அவங்க கேக்குறத நீங்க மனசுல வாங்குறீங்களா?
வாங்க மேடம்,
இதோட மூணு நாலு மீட்டிங் அட்டன் பண்ணியிருக்கீங்கல்ல, உங்க
வாங்க மேடம்.
எத்தனை டைம் வந்து பேச
உங்க எக்ஸ்பிரஷனே சரியில்லை.
அவ்வளோதான்.
அப்படி இங்கே வந்துட்டு இங்கே விட்டுட்டு போயிருவீங்க போல. நீங்க பேசுற உங்களோட எக்ஸ்பிரஷனே தெரியுது. முகத்திலே வந்து சரி செஞ்சிடலான்ற அந்த இது இல்ல.
மேடம் சரி,
ராஜாங்கம், இன்னைக்கு எத்தனை பேர் வேலை செய்யறாங்க? கரெக்டா லிஸ்ட் கொடுங்க இன்னைக்கு.
விட்டுறோம்.
இல்ல இல்ல இப்ப சொல்லுங்க.
இப்போ சொல்ல முடியாது சார். பட் காலையிலேருந்து சேர்மன் சார் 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 காலையிலேருந்து சேர்மன் இல்லை சார், எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வந்துருக்கு சார்.
ஏங்க உங்களுக்கு தெரியாதா இன்னைக்கு எத்தனை பேர் வேலைக்கு வந்திருக்காங்க உங்களுக்கு தெரியாதா?
சுற்றிக்கிட்டா என்ன பண்ணுறது?
இப்போ கொஞ்சம் டைம் கொடுத்தா சார் பண்ணிக்கலாம் சார்.
கம்ப்ளைண்ட் அட்டன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. பதிமூணு கம்ப்ளைண்ட் ஒரு நாளைக்கு அட்டன் பண்ண என்ன செய்ய வேண்டியது?
ஒரு பதிமூணு
அந்த அம்ருத் திட்டத்துல பைப் வச்சு சரியா மூடாதனால மக்கள்லாம் அந்த இடத்துல தடுமாறி கீழே விழுகிற
நோட் பண்ணுங்க பாயிண்ட்.
நகையாட கடை இருக்கு இல்லைங்க,
அவர் சொல்றத நோட் பண்ணுங்க.
நகையாட கடை இருக்குல்ல, இந்த டெட் அண்ட் லாஸ்ட் வாட்ஸ்அப்ல
அந்த இதுவும் எடுத்து போயிருக்கு, கம்பத்தை ரிமூவ் பண்ண.
அது வந்து இந்த சைடு, அதுக்கு முன்னாடி ரோடு.
லேபர் ஆஃபீஸர் சார்.
இல்ல இல்ல இந்த பக்கம்.
சார், அதை இன்னும் கொஞ்சம் பாருங்க, படிக்கிறேன்.
அந்த இடத்துல வந்து பசங்கெல்லாம் உட்காந்து பாட்டில் எல்லாம் குடிச்சிட்டு எல்லாம் உடச்சி போட்டுருக்காங்க. அந்த இடத்துல ரொம்ப கருகுருன்னு இருக்குது. லைட்டு வந்து இந்த பக்கம் தான் வெளிச்சம் வருது, இந்த பக்கம் வெளிச்சம் வரல. அந்த பக்கம் ஒரு லைட் ஒன்று கேட்குறாங்க, அது ஒன்று போட்டு கொடுங்க.
சார்
அப்புறம்.
எலக்ட்ரிஷியன்
சார் அது டிரான்ஸ்ஃபார்மர்லேயே ஒரு லைட் போட்டு கொடுத்துருக்கோங்க சார். இப்போ மறுபடியும்.
நம்ம இந்த வாட்டர் ஸ்கீம் எடுக்கலைன்னா நமக்கு ஒரு ரோடு கிடைச்சிருக்காது. நல்லா புரிஞ்சுங்க. இன்னைக்கு இந்த இவங்க பேசுறாங்க, இவங்க வாரில் ஒரு ரோடு போட்டுக்க முடியாது. இன்னைக்கு இவங்க போகிற ரோடு பூராமே இவங்க போகிற ரோடு இவங்க போகிற கல்வெட்டு தான். ஆனால் அவங்க அதை புரிஞ்சுக்கல. இன்னொன்று கேட்டீங்கன்னா வாட்டர் ஸ்கீம் எடுக்கலைன்னா நமக்கு ரோடு மட்டும் இல்லை, ட்ரைனிங் கிடைக்காது. இப்போ என்னன்னா எல்லாத்துக்கும் சந்தை கிடைச்சிருக்கு, மயானம் கிடைச்சிருக்கு, நூலகம் கிடைச்சிருக்கு, பூங்கா கிடைச்சிருக்கு, வாரச்சந்தை, இந்த மாதிரி எக்கச்சக்கமாக கிடைச்சிருக்கு. இல்லை இருபத்தஞ்சு கோடிக்கு மேலே நம்ம ஃபண்டு வந்து ரிட்டர்ன் ஆகிருக்கு. இந்த எல்லை விரிவாக்கங்கிற ஒன்றை தவிர நமக்கு வேற வழி இல்லை. இன்னைக்கு இந்த ஸ்கீம் எடுக்கலாம், நாளைக்கு நீங்கள் ஏடிஎம்கே இருக்கட்டும், டிஎம்கே இருக்கட்டும், மதிமுக யாரை வேணா இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே நீ போய் ஓட்டு கேட்டு போக முடியாது. நீ என்ன சாதனை பண்ணி கேட்பான், நீ என்ன பண்ணி சொல்றீங்க? எல்லாரும் சொல்றீங்க இந்த வாட்டர் ஸ்கீம் எடுத்துக்கங்க. இந்த வாட்டர் ஸ்கீம் எடுக்கலைன்னா நீங்க போய் எதை வச்சு ஓட்டு கேட்பீங்க மக்கள்கிட்ட? எந்த ரோடையும் நீங்க போட முடியாது, எப்படி கேட்பீங்க? எல்லாம் இதே பேசுறீங்க. ஆறு மாசங்கள் ஆகத்தான் செய்யும். ஆனா ஸ்கீம்னால எல்லாத்துக்கும் நல்ல பேர் தான். ஆனா ஒருத்தர் சொல்ற தவறான கருத்தை வச்சுக்கிட்டு இது தப்பு நீங்க நினைச்சா அது உங்க முட்டாள்தனம். இது என்னுடைய கருத்து கூட.
ஒருத்தர் தவறான கருத்துன்னு சொல்லக்கூடாதுன்னா இல்ல.
இருங்க, நான் வந்து நான் பேசுறேன், நான் பேச வரேன், அப்புறம் நீங்க பேசுங்க. நான் பேசி முடிச்சிடறேன், நான் பேசி முடிச்சிடறேன். அதே போல இந்த ஸ்கீம்னால நல்ல தண்ணி கிடைக்கும். இன்னைக்கு காலரா, மலேரியா, டெங்கு எத்தனையோ காய்ச்சல் வந்துட்டு இருக்கு. ரெண்டாவது கேன்சர் நோய் வந்துட்டு இருக்கு. நம்ம நல்ல தண்ணி கிடைக்கும் தான் ஆற்று வந்து ஃபில்டர் பண்ணி இங்கே கொண்டு வரும்போது வர தண்ணி எந்த அளவுக்கு சுத்தம் பண்ணி கொடுக்கணுமோ அந்த தண்ணி வீட்டு வாசலுக்கு வரதான் இந்த ஸ்கீம் எடுத்திருக்கோம். நல்லா புரிஞ்சுங்க. இந்த ஸ்கீம் வந்து தேவையா தேவையா இல்லை. நீங்கள் இப்போ இல்லை, இது போட்டு முடிச்சுன்னு ஒரு ஆறு மாதம் கழிச்சு இதே இடத்துல உட்காந்து பேசுவீங்க. ரெண்டாவது, ஒரு ஒரு வீட்டில் மோட்டர் போட்டால் இன்னொரு வீட்டில் இருந்து தண்ணி வராது. என்ன காரணம்? அவங்க மோட்டர் போட்டு உறிஞ்சிட்டாப்பீங்க. அந்த மாதிரி பிரச்சனையில போகாதான் இந்த ஸ்கீம். இது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தண்ணி பிரச்சனை கொடுக்கும். இதுக்காக தான் இது கஷ்டப்பட்டு எடுத்தது. இதை வந்து ரெண்டு மூணு நகராட்சி வேண்டாம்னு விட்டாங்க. ஆனால் அது வேணும்னு கேட்டு வாங்கிட்டு வந்தாங்க. இது
சப்ஜெக்டே தெரிஞ்சு வந்து பேசுறதுல
வாங்கி நமக்கே நிதி பற்றாக்குறையா இருக்குது, சம்பளத்துக்கு கூட கிடைக்கிறது இல்லைன்னு சொல்ல வரீங்க. இந்த நிதியை வச்சு ஏன் தேவையில்லாத ஆறு லட்ச ரூபா செலவு, தேவையில்லாத செலவு தானே?
அதனால எத்தனை பயன்படுறாங்க முகாமில்.
எத்தனை பேருங்க பயன்பட்டாங்க? நூத்தி ஐம்பது பேர் பயன்பட்டு இருக்காங்களா?
நீங்க சாதாரண சொல்ற நூற்றம்பது பேர், நூற்றம்பது குடும்பம் பயன்பட்டுருக்கு.
ஏங்க அந்த நூத்த ஏங்க அது என்ன, அது நல்லா பாருங்க எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. இவங்க எல்லாருமே தாசில்தார் ஆபீஸ்ல ஆட்டோமேட்டிக்கா போய் இது செய்ய வேண்டிய வேலை தான். இது ஒரு பெருசா ஒன்றும் பெருசா ஒன்றும் நடந்துடலைங்க.
ஒரே நிமிஷம், தாலுகா போனாலும் மாசக்கணக்கு ஆகுதுன்னு தான் இங்க வராங்க. முப்பது நாள் தீர்வு கிடைக்கும் அப்படி நம்பிக்கை தான் வராங்க.
சில பேர் போக முடியாத எத்தனை பேர் போயிருக்காங்கல்ல.
அதே மாதிரி எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இருக்காரு.
அதாவது தாலுகா ஆபீஸ் போக முடியாத இருக்கிறவங்க நிறைய பேர் வந்திருக்காங்கல்ல.
இன்னொன்னு கேளுங்க,
அதுல ஒரு சிலர் மட்டும்தாங்க இருப்பாங்க.
கலெக்டர் ஆபீஸ் அடைஞ்சதா இருக்கு.
இது வந்து இல்ல நம்ம வரி பணத்தை வச்சு ஏன் இந்த செலவு இவ்வளவு தேவையில்லாத செலவுன்னு தான் சொல்ல வரேங்க.
கவர்மெண்ட் கவர்மெண்ட்
போகும்போது யாருங்க
இல்ல இது வந்து நான் பண்ணுங்க வேணாம்னு சொல்ல வரலைங்க.
உத்தரவு நம்ம
இந்த முகாம் போட்டது சிறப்பான விஷயம், இல்லைன்னா சொல்லலைங்க. இதுக்கு அவங்க தனியா நிதி ஒதுக்கி அவங்க செஞ்சிருந்தா பரவாயில்ல.
நீங்க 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 வேணா அதை இது பேச சொல்லுங்க, அண்ணா சட்டமன்றத்தை பேச சொல்லி அவங்க செலவு வீண் தான்.
நம்ம நகராட்சி நிதி எடுத்து ஏன் செலவு பண்ணோம்?
நீங்க சட்டமன்றத்தை பேச
ரைட்டுங்க.
சொல்ல மாதிரி இதுக்காக அவர் தான்
சொல்லுங்க,
நான் நான் உங்ககிட்ட தாங்க பேச
பேசணும்.
நீங்க அவர் பேச சொல்லுங்க.
முடியும்.
இல்ல
ஏன்னா தமிழ்நாடு பூரா இருக்குது.
நீங்க நகராட்சி நிதி செலவு பண்றது நீங்க தான் பண்றீங்க, நான் உங்ககிட்ட தான் பேச முடியும்.
இங்க பாருங்க, எங்க அரசு இதுதான் ரூல்ஸ் சொல்லுது, நான் கேட்டாகணும். நீங்க வேணா எதிர்கட்சி தலைவர் கேட்க
கவர்மெண்ட் கொடுக்கறது நம்ம சொல்றோம்.
இல்ல நமக்கு நிதி இருந்தா செல்லலாம், செய்யலாங்க, வேணாம்னு சொல்ல வரல.
இல்ல இல்ல, இது ஸ்டேட் போல, நமக்கு மட்டும்
நமக்கே நிதி
தமிழ்நாடு பூரா உங்க கவர்மெண்ட் இருக்குது அப்படிதான், எங்க கவர்மெண்ட் காமனா இருக்கும்போது எப்படி கேட்க முடியும்?
கிடையாது, நமக்கு மட்டும் கிடையாதுங்க சார். கார்பரேஷன் முனிசிபல் இல்ல, நம்ம ஒரு ஆள் சொல்ல முடியாது,
இது நீங்க தான் பேசணும். நீங்க வந்து அமைச்சர்கிட்ட பேசுங்க. ஏங்க நீங்க கவர்மெண்ட்ல உள்ள உறுப்பினர்
தமிழ்நாடு பூரா
நம்ம ஒரு ஆள் சொல்ல
அப்படின்னு
நடக்கும்போது நான் தனியா எப்படி கேட்க முடியும்?
முடியாது சார், நம்ம ஒரு ஆள் சொல்ல முடியாது.
என்ன நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க அப்படின்னு கேட்கணும்.
கவர்மெண்ட் தமிழ்நாடு ஃபுல்லா நூத்தி முப்பத்தெட்டு நகராட்சி கார்பரேஷன் எல்லா.
அதாவது அதான் நம்ம லொக்காலிட்டி
ஒரு நிமிஷம். சரி, இதை இதையும் பேச சொல்லுங்க. ஒரு சட்டமன்ற உறுப்பினரை பள்ளியோட விரிவாக்கத்துக்கு கொஞ்சம் பேச சொல்லுங்க.
எல்லை விரிவாக்கம்
புரியல.
எல்லை விரிவாக்கத்தை பேச சொல்லுங்க. இது வரைக்கும் அவர் சட்டமன்றத்தில் பேசுற மாதிரி யாருக்குமே ஞாபகம் இல்ல.
ஆ ஏற்கனவே பேசியிருக்காங்க.
இல்ல, பேசி சொல்லுங்க.
பேசி
பேசி இது வரைக்கும் பேசல, இது வரைக்கும் பேசல.
சொல்றேன்.
ஆதாரத்தோட சொல்றேன்.
இருங்க ஒரு நிமிஷம். பள்ளிப்பாளையத்தை மட்டும் விரிவாக்கம் பண்ணியிருந்தா இன்னைக்கு வந்து இருங்க, ஒரு நிமிஷம்.
இவ்வளவு
தாலுகா ஆபீஸ் பள்ளியில கொடுத்துருக்கலாம்.
சரிங்க.
அதை கொண்டு தான் விட்டாங்க.
இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, அவர் செய்யாம விட்டு இருந்தாலும் நீங்க தாராளமா இப்ப உங்க ஆட்சி இருக்கிறத செய்யலாமே.
இல்ல, நாங்க பண்ணிட்டு தான் இருக்கோம்.
நாங்க தான் முயற்சி எடுத்திருக்கிறோம்.
செய்யுங்க
கண்டிப்பா எல்லை விரிவாக்கம் நடக்கும்.
நான் செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். கண்டிப்பா செய்வோம்.
செய்யுங்க, யார் வேணாங்கிறாங்க செய்யுங்கன்னு தான் சொல்றேன்.
ஏங்க இவரு இதை சட்டமன்றத்திலே பேசலாமே, ஏன் பேச மறுக்கிறாரு?
அதைத்தாங்க. ஏன் உங்க கவர்மெண்ட் உங்களுக்கு தான் இருக்கு, நீங்க செய்யலாமே, ஏன் செய்யாம இருக்கிறீங்க?
கண்டிப்பா நாங்க செஞ்சிருவோங்க. கண்டிப்பா நாங்க செஞ்சிருவோம்.
செய்யுங்க,
மூணு மாசத்துக்கு ஒருக்கா அமைச்சரை பார்த்துட்டு தான் இருக்கோம், கேட்டுட்டு தான் இருக்கோம்.
ஏங்க உங்களது அமைச்சர் இருக்கிறாங்க, அவங்கள பேச சொல்லாம ஒரு எம்எல்ஏ பேச
கேளுங்க, செய்யுங்க. ஆ எம்எல்ஏ பேச சொல்றீங்க, ரைட்டுங்க, அவர் பேசுவாருங்க.
ஏங்க சட்டமன்ற உறுப்பினர் அவர்தாங்க. உங்களுக்கு உங்களுக்கு என்ன ரொம்ப இருக்குது? உங்களை ஏங்க நாலு மூன்று மூணு வருஷமா போச்சு, ஏன் பேசல வரைக்கும் பேசிருக்கலாமே.
ஏங்க நீங்க வந்து ஆளுங்கட்சி, இருங்க இருங்க, நீங்க ஆளுங்கட்சி, நீங்க நீங்க கேட்டு அமைச்சர் இல்லைன்னு சொல்லிடுவாரா?
ஏங்க உங்க அமைச்சர் பதினாலு இங்கதான் இருக்கிறாரு.
இல்ல தலைவர் முதலமைச்சர் இல்லைன்னு சொல்லிட போறாரா?
எங்க அமைச்சர் தொகுதி அவருதாங்க.
உங்க முதலமைச்சரை கேளுங்க, தாராளமா செஞ்சு கொடுப்பாரு.
தொகுதி அவரு ஏன் பேசல?
இல்ல, நாங்க கேட்கிறோம், ஆளுங்கட்சி சார்பா நாங்க கேட்கறோம்ல, எதிர்கட்சியாரும் நீங்க கேட்கணும்.
ஆ ஆளுங்கட்சி நீங்க தானே.
நான் கேட்க சொல்றேன், நீங்க கேளுங்க ஃபர்ஸ்ட். நீங்க கேட்டது கேட்டு சொல்லுங்க.
நான் கேட்டது நேற்று கூட கலெக்டர் கூட பேட்டி கொடுத்தேன்.
தீர்மானத்தை கொடுத்தோம்ல.
கண்டிப்பா நாங்களும் பேச சொல்றோம், நாங்களும் பேச சொல்றோம்.
பாருங்க, எப்படி பாருங்க, எங்க வந்து நடக்கும், தளபதி ஆட்சி நடக்கும்.
அதே மாதிரிதான் இந்த முகாமில் ஒரு இபிக்கு போய் அங்க இபி ஆபீஸ்ல எவ்வளவு கட்டுறாங்களா அதுக்கு இதுக்கு ஒரு இருநூத்தி ஐம்பது ரூபா தான் டிஃபரெண்ட். இதை முகாமில் கொண்டு வந்து எவ்வளவு அலைச்சல் அலைஞ்சு எவ்வளவு பிரச்சனை. அது கம்பெனி நேரடியாக இபிக்கே போக சொல்லியிருக்கோம்.
இரநூத்தம்பது ரூபா சாதாரணமாக இருக்குங்களா?
ஏங்க இருநூத்தி பத்தா ஒரு பயனாளி வந்து சொல்றாங்க, இந்த இருநூத்தி ஐம்பது ரூபாய் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் இருந்தேன், இந்த முகாமில் இதுதான் மிச்சம், வேற ஒண்ணும் இல்லைன்றாங்க.
ஒரு ஆளோட கூலி வருதுங்களா?
அதே மாதிரி இந்த ஆயிரம் ரூபாய் ஸ்டாலின் கொடுத்தாரு மகளிர் உரிமை தொகை, மீதி எல்லாமே நகராட்சியில வாங்கியிருக்கிறீங்க, மீன் வாங்கினவங்களுக்கு போடல. அது ஒரு நான் சொல்லணும்னு நினைச்சேன் மறந்துட்டேன்.
கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன். நீங்க கொடுங்க, யாரும் கொடுத்தீங்க?
இல்ல நகராட்சியில கொடுத்துருக்குதுங்க.
நீங்க நகராட்சியில் என்கிட்ட கொடுத்தீங்களா?
இல்ல யாரு வெற்றி கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னு சொன்னி உங்ககிட்ட கொடுத்தாங்களா?
ஏங்க அதை கொடுக்க சொன்னா போட்டு கொடுங்க.
கொடுங்கன்னா கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன்.
தகுதியான நபர்களுக்கு கண்டிப்பா.
இன்னும் இது வரைக்கும் அது வரல. அதே மாதிரி அந்த ஒரு முதியோர் உதவித்தொகை ஆர்டர் காப்பி போட்டு ஆறு மாசம் ஆகுதுங்க. அதை மறந்துட்டு வந்துட்டு வீட்டுல தான் இருக்கு. இன்னமும் அந்த அம்மா பணம் வரலங்க.
நான் என்ன கேட்கறேன், இங்க வந்து பேசுறீங்க, ஏன் எங்களுக்கு தனிப்பட கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
ஏங்க அம்மா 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 அம்மா, இது நகராட்சி
இல்ல கொண்டு வரேங்க, மறந்துட்டு வந்துட்டேன். மறந்து
முதியோர் சாதாரண
சமாச்சாரம் இல்ல.
என்ன
இருங்க இருங்க, நகராட்சி சமாச்சாரம்.
இருந்தாலும் கொடுத்துட்டு தான் இருக்கும்.
முதியோர் உதவி
நீங்க கொண்டு போய் காலையில காலையில வர்றீங்க, கொண்டு போய் தலைவர் வந்து அதை கூப்பிட்டு பேசி பண்ணி கொடுக்குன்னு சொல்லி கேட்டு வாங்கிக்கலாமே.
அதாங்க நான் மறந்துட்டு வந்துட்டேன்.
அப்ப அதை அங்கேயே பேசிக்கலாம்.
ஆனா மாசம் ஒரு காலம் ஞாபகம் வருது, என்ன மறுபடியும் ஞாபகம் வருது இல்லை. இருபத்தொம்பது ரூபா வர்றீங்க.
ஞாபகம் வருதுங்க, இல்ல எடுத்து வச்சுட்டு மறந்துட்டு வந்துட்டேன்.
சொல்லிக்கலாம்
இது ஏதோ தனியார் ஏசி பார் ஒன்று வர்றதா வந்து ஒரு இது ஓடிட்டு இருக்கு.
இல்ல இல்ல கலெக்டர் பேசிட்டேன்.
கலெக்டர் வேணான்ட்டாங்க.
இதை வந்து தனிப்பட்ட முறையில் ரைட்டுங்க, ஊருக்குள்ள அந்த பேச்சு இருக்கு.
ஏங்க அது நான் நேரில் நான் தான் கொடுத்தேன். கலெக்டர் கலெக்டர் அது வர்றது வாய்ப்பு இல்லை.
நம்ம இதுல வந்து ஆமாங்க,
உங்களுக்கும் தெரியும், நீங்களே கேட்டு போட்டு கொடுத்தீங்க.
நூறு சதவீதம் வராதுங்க,
அதனால அது வராத அளவுக்கு நடவடிக்கை எடுக்கணும்.
வராது வராது வராது, அவ்வளவுதான் உங்களுக்கு வராதுங்க, வராது.
வராது. கலெக்டர்.
வார்டு என்னது கண்டிப்பா வராது.
ஓகே.
இல்லைன்னா நான் சொல்ல, ஒரு சின்ன சின்ன ஒரு பிரச்சனை, அது வந்து கான்ட்ராக்டர்காரங்க மேல எல்லாமே தப்பு சொல்றோம், அது தப்பு அவங்க மேல இருக்கு இல்லைன்னா சொல்ல, ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட நம்மளால நம்ம ஃபிட்டுனால அதை பண்ண முடியாதா சொல்லுங்க. பிப்ரவரி எட்டாம் தேதி வந்து ஒரே ஒரு வேலை அவங்கள்ட்ட கூப்பிட்டு சொன்னேன். ஒரு சின்ன ஒரு ரெக்கார்டு இருக்கு, ஆடியோ ரெக்கார்டு, ஒரு பதினேழு செகண்ட் இருக்கு. அந்த இதில் போய்
அனுப்பிச்சு விடுங்க, அப்படியே
சவுண்டே கம்மியாக இருக்கு.
வாட்ஸ்அப் அனுப்பிச்சு விடுங்க.
உங்களுக்கு அனுப்பிச்சுட்டேங்க தலைவர்.
எனக்கு அனுப்பிச்சு விடுங்க.
ஆ.
எப்போ போவா? நேத்தெல்லாம் அனுப்புறீங்க.